நல்ல தகப்பனே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நல்லவரே, நாங்க உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றிப்பா, நன்றிப்பா. எங்களை தேடி வந்தவர், முந்தி எங்களிடத்துல அன்பு கூர்ந்தவர், நன்றிப்பா, நன்றிப்பா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக ரத்தம் சிந்தினவர், நன்றிப்பா. மகிமையின் நம்பிக்கையாய் எங்களுக்குள் வாசம் செய்கிறவர், நன்றி, நன்றி, நன்றி. எங்க நடுவுல உலாவுகிறவர், எங்க மேல அசைவாடுகிறவர், எங்க நடுவுல அற்புதங்களை செய்கிற தேவன், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்தை உங்க சித்தத்துக்குள்ள, உங்க திட்டத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். நன்றிப்பா, நன்றிப்பா. இந்த நல்ல இருதயங்கள் உம் பக்கமாய் திருப்பப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, நன்றிப்பா. விலையேற பெற்றவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. ஒப்பற்றவரே, நாங்க உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றிப்பா. ஆவியானவருடைய அசைவாடுதலுக்குள்ள, உங்க அன்புக்குள்ள எங்களை தாழ்த்துகிறோம். எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. இந்த நாளிலும் எங்களோடு இணைகிற உங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால Anbin Velicham ஊழியத்தின் சார்பாக நாங்க உங்க எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவா 3வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உங்க குடும்பத்தினர், உங்க நண்பர்கள், உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள், உங்களை அறிந்தவர்கள் எல்லாரும் பார்க்கும்படியாக ஏராளமான நன்மைகளையும் உயர்வுகளையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில தந்து உங்களை உயர்த்த போறாரு. கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனாலதான் இந்த மேன்மை உங்களுக்கு அப்படின்னு உங்களை பார்க்கிற அனைவரும் அறிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற நல்ல வார்த்தையை இந்த நேரத்துல நாங்க உங்களை பார்த்து பேசி நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிருபையும் சமாதானமும் உண்டாகட்டும், கிருபையும் சமாதானமும் பெருகட்டும். ஏன்னா கிருபையும் சமாதானமும் ரொம்ப முக்கியம்.
அவர் எப்படி நம்மை சமாதானத்தினால நிரப்பி இருக்கிறாரு அப்படின்னா, இந்த உலகம் கொடுக்கவும் இந்த உலகம் எடுக்கவும் முடியாத சமாதானத்தினால் நம்மை நிரப்பி இருக்கிற தேவன். தம்மிடத்துல வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டாரு. அரவணைத்துக் கொள்வார், ஆற்றி தேற்றுவார், உயர்த்துவார், கரங்களை பிடித்து நடத்துவார், கண்மணி போல காப்பார். சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுகிற நல்ல தேவன். இன்னைக்கு அவர் யாரு அப்படிங்கிறத ஒரு வசனத்துல நம்ம பார்த்துட்டு செய்திக்குள்ள நம்ம போலாம். சங்கீதம் 18வது அதிகாரம் 50வது வசனம். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார். நம்ம தேவன் யாரா? நமக்கு மகத்தான ரட்சிப்பை அளிக்கிற தேவனா. அவர் நம்மை ரட்சித்த உடனே சரி நம்ம வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னு நம்மை விட்டு விலகி போகிற தேவன் அல்ல. மகத்தான ரட்சிப்பை நமக்கு அளிக்கிற தேவன். அப்புறம் அவர் என்ன செய்கிற தேவன் அப்படின்னா, நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும், தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் தாம் அபிஷேகம் பண்ணின, நீங்க எல்லாரும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார். அது மகத்தான விலையேற பெற்ற ஒப்பிட முடியாத நன்மைகளினால் நிறைந்த ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புக்குள்ளதான் சுக வாழ்வு இருக்கு. நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அந்த ரட்சிப்பை அடித்தளமாய் வைத்து அமைகிறது. இப்ப அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, நமக்கு மாத்திரம் இல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததி முழுவதுக்கும் சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தராம். சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தர் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, நான் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் மரித்தேன், ஆனாலும் நான் சதா காலமும் நான் உயிர்த்தேன், சதா காலமும் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறேன். என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிற நல்ல தேவன், என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிற நல்ல தகப்பன் என்ன செய்வாரு அப்படின்னா, நம்முடைய சந்ததிய கரத்தை பிடித்து வழி நடத்த போறாரு. நீங்க யார் உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளை குறித்து, உங்க சந்ததியை குறித்து கவலைப்படவே படாதுங்க. இந்த வசனத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கிடுங்க. சங்கீதம் 18வது அதிகாரம் 50வது வசனம்.
தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார். கர்த்தர் என்னை ரட்சித்திருக்கிறார். அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நான். அவர் எனக்கு மாத்திரமல்ல, என்னுடைய சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தர். சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தர் அப்படின்னா அவர் அருளிய கிருபை அப்படியே உங்க பிள்ளைகளை அரவணைக்க போகிறது, உங்க சந்ததியை அரவணைக்க போகிறது. அந்த கிருபை வழி நடத்த போகிறது. அந்த கிருபை உங்க பிள்ளைகளை உயர்த்த போகிறது. அந்த கிருபை அப்படியே கண்மலையின் மேல உங்க சந்ததியை நிறுத்தி அழகு பார்க்க போகிறது. ஜீவனாலெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி இந்த கிருபை செய்யும். உங்க சத்துருக்கள் முன்பதாக பந்தியை ஏற்படுத்தி தருகிற நல்ல கிருபை அந்த கிருபை. உங்க பிள்ளைங்க தலையின் மேல கிரீடம் பூக்கும் இயேசுவின் நாமத்தினால. உடன்படிக்கையையும் உண்மையையும் 1000 தலைமுறைகளுக்கு காக்கிற உண்மையுள்ள தேவன். அவர் என்ன செய்வாரு அப்படின்னா, உங்ககிட்ட அவர் என்ன உடன்படிக்கையெல்லாம் பண்ணியிருந்தாரோ அந்த உடன்படிக்கை அப்படியே தொடரும், சந்ததி சந்ததியாய் தொடரும் இயேசுவின் நாமத்தினால. அந்த உடன்படிக்கையும் உண்மையும் தலைமுறை தலைமுறையாய் உங்க பிள்ளைகளை காக்கும், உங்க பிள்ளைகளை உயர்த்தும், உங்க பிள்ளைகளை சுமக்கும், உங்க பிள்ளைகளை தாங்கி தப்பு வைக்கும். எல்லா அந்த உலகத்தின் கேடுபாடுகள்ல இருந்து நீங்களாக்கி உங்க பிள்ளைகளை விடுவித்து பாதுகாத்து கொள்ளும். சதா காலமும் சதா காலமும் நன்மையும் கிருபையும் தொடரும். சதா காலமும் இந்த கிருபை உங்க சந்ததியை உயர்த்தும். அவர் உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிற நல்ல தேவன், நல்ல தகப்பன். இப்ப நம்ம செய்திக்குள்ள போலாம். மத்தேயு 12வது அதிகாரம் 7வது வசனம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் ஏசப்பா சொல்றாங்க. இப்ப நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும், நிறைய விருப்பங்கள் இருக்கும். இதே போல ஏசப்பாவுக்கும் நிறைய விருப்பங்கள் உண்டு. அதுல ஒரு விருப்பத்தை நம்ம இந்த நாள்ல நம்ம பார்த்துட்டு அந்த விருப்பத்தின்படி நடப்பதற்கு நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாடி நம்ம ஜெபித்து நம்ம முடிக்க போறோம். பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன். மத்தேயு 12வது அதிகாரத்துல ஏசப்பாவும் அவருடைய சீசர்களும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அது ஒரு ஓய்வு நாள். பயிர் வழியே நடந்து போனாங்களாம், வயல் வழியில நடந்து போறாங்க. அப்ப அந்த சீசர்களுக்கு ரொம்ப பசியா இருக்குது. அது ஞாயிற்றுக்கிழமை. ஆனா அந்த பசியினால அந்த சீசர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுல அந்த வயல் வழியில விளைந்து கிடந்த கதிர்களை கொய்து சாப்பிட ஆரம்பித்தாங்களாம்.
அப்ப பரிசேயர்கள் வராங்க. பரிசேயர்கள் வந்துகிட்டு ஏசப்பாட்ட கேக்குறாங்க, என்ன ஆண்டவரே, உங்க சீடர்கள் பண்றது நியாயமா? ஓய்வு நாள்ல கதிர்களை கொய்து சாப்பிடலாமா? அது தப்பில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஏசப்பா வந்து சொல்றாங்க, உனக்கு வந்து விவரம் தெரியாதா? தாவீதும் தாவீதோடு இருந்தவர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னு நீ வாசிக்கலையா? ஒரு சமயத்துல தாவீது ரொம்ப பசியா இருக்கும்போது அவன் என்ன செய்தான் அப்படின்னா, தேவாலயத்துல பிரவேசித்தான். அங்க சமூகத்து அப்பங்கள் இருந்துச்சு, அதை எடுத்தான், தானும் சாப்பிட்டான், தன்னிடத்துல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவர்களுக்கும் கொடுத்து பசியை ஆற்றினான். உனக்கு அதெல்லாம் தெரியாதா? நான் பலியை விட இரக்கத்தை விரும்புகிறேன் அப்படிங்கிற கருத்தின் அர்த்தத்தை நீ உணரலையா? நீ உணர்ந்திருந்தா அப்படின்னா நீ இப்படி கேட்க மாட்டா அப்படின்னு சொல்றாரு. சட்ட திட்டங்களை விட என் பிள்ளை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நீதி நியாயங்களை விட நான் இரக்கத்தை தான் நான் விரும்புகிறேன், என் பிள்ளைகளுடைய நல்ல வாழ்க்கையை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இது இப்படி நடக்குது. அப்படியே பரிசேயர்கள்ட்ட பேசிக்கிட்டே ஒரு தேவாலயத்துக்குள்ள பிரவேசிக்கிறாரு இயேசுவும் அவருடைய சீசர்களும். இப்ப அங்கேயும் குற்றம் கண்டுபிடிக்க ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. அங்க அந்த ஆலயத்துல ஒரு சூம்பின கையுடைய மனுஷன் இருந்தானா. அப்ப எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஏசப்பா நிச்சயமா அந்த மனுஷனுக்கு இன்னைக்கு சுகத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு. அப்ப அந்த பரிசேயர்கள் ஏசப்பாட்ட கேக்குறாங்க, ஓய்வு நாள்ல ஒரு மனுஷன் அந்த மனுஷனை சுகப்படுத்துவது நியாயமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஏசப்பா அவர்களை பார்த்து கேக்குறாரு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஓய்வு நாள்ல ஆடு ஒண்ணு குழிக்குள்ள விழுந்துச்சு. அப்ப அந்த ஆடை அப்படியே விட்டுறலாமா அல்லது அதை கை தூக்கி வெளியே எடுத்து விடணுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒருத்தரும் ஒரு பதிலும் சொல்லல. ஏசப்பா அந்த சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி உன் கைய நீட்டு அப்படின்னு சொல்றாரு. அந்த மனுஷன் நீட்டுகிறான். அவனுடைய கை அந்நேரமே சொஸ்தமாயிற்று. அவனுடைய கை அந்த மற்ற கையை போல சுகமாயிற்று அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. பலியை விட இரக்கத்தை விரும்புகிற நம்முடைய தகப்பன். இன்னைக்கு சிலர் கீழே விழுந்து கிடக்கும்போது, சிலர் குழிக்குள்ள தள்ளப்பட்டு கிடக்கும்போது, கர்த்தர் அவர்களை கை தூக்கி விடும்போது, அவர்களுடைய வாழ்க்கை எழும்ப ஆரம்பிக்கும் போது, அவர்களுடைய வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும் போது, அநேகர் மனதுல எழும்புகிற கேள்வி என்ன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் இப்படி நடக்கலாமா? இவங்க வாழ்க்கையெல்லாம் இப்படி மாறிடலாமா? இவங்க எழும்பிட்டா என்ன ஆகுறது? இவங்க எவ்வளவு தப்பு பண்ணாங்க, அப்ப இவங்க அப்படியே கிடக்கிறது தானே நல்லது, அதுதானே நீதி, அதுதானே நியாயம் அப்படிங்கிறது தான் அநேகருடைய மனதுல எழும்புகிற காரியம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்கும் போது நீ நீதி நியாயத்தை பார்க்காத, நீ அவன்கிட்ட இருக்கிற குற்றத்தை நீ பார்க்காத, அவன்கிட்ட இருக்கிற தவறுகளை பார்க்காத, நீ அவன் மேல இரக்கம் செலுத்து. நான் பலியை விட, நான் நீதி நியாயத்தை விட, நான் சட்ட திட்டங்களை விட அந்த கீழே விழுந்து கிடக்கிற மனிதனை நான் அதிகமாய் நேசிக்கிறேன். என்னுடைய இரக்கம் அவனுக்கு உண்டு. அவன் எழும்புவான், அவனை எழுந்து நிமிர்ந்து நிற்க வைப்பேன். நீ அவனை குற்றப்படுத்தாத. நீ நான் ஆசைப்பட்டபடி நீ மாறு. பலியை அல்ல, நான் இரக்கத்தை விரும்புகிறேன். நான் இந்த நாள்ல உன்ட்ட எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நான் உன் மூலமா இரக்கம் வெளிப்படணும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். வேதத்துல ஒரு வார்த்தை இருக்கு, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும். நீர் விரும்புகிறபடி நடப்பதற்கு எனக்கு சொல்லித்தாங்க. உங்க நல்ல ஆவியானவர் செம்மையான பாதையில என்னை நடத்துவாராக. இன்னைக்கு நம்ம கேட்போமா, ஆண்டவரே நீங்க விரும்புகிற இரக்கம் என் வாழ்க்கையில செயல்படட்டும் ஆண்டவரே. நான் கீழே விழுந்து கிடக்கும்போது, என்னுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்போது நீங்க வந்தீங்களா ஆண்டவரே, என்னை கை தூக்கி விட்டீங்களா ஆண்டவரே. அப்ப நான் நீதி நியாயத்தெல்லாம் பார்க்கலையேப்பா. இப்ப என்னுடைய நண்பன் கீழே விழுந்து கிடக்குறான், எனக்கு தெரிந்தவன் கீழே விழுந்து கிடக்குறான், அவனை நீங்க தூக்கி விடும்போது நான் எந்த குற்றமும் எந்த குறையும் அவன்கிட்ட கண்டுபிடிக்க கூடாது. முடிந்தா நான் நன்மை செய்யணும், நான் அவன் மேல இரக்கம் வைக்கணும். என்னை ஆசீர்வதித்த கர்த்தர் அவனையும் ஆசீர்வதிப்பதற்கு வல்லவர் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள நான் வரணும். இரக்கத்தை என் இருதயத்துல வைங்க ஆவியானவரே அப்படின்னு நீங்க கேட்பீங்களா? அவருக்கு பிரியமானதை செய்ய இந்த நாள்ல ஆவியானவர் கற்றுத்தருவாராக. அவருக்கு பிரியம் என்னது, அவருக்கு விருப்பம் என்னது? நம்ம இரக்கம் செய்வது. அப்படியே நம்ம மத்தேயு 9வது அதிகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா அங்க ஒரு காரியம் நடக்குது. அங்க ஒரு காரியம், என்ன காரியம் நடக்குது அப்படின்னா, ஏசப்பாவும் அவருடைய சீசர்களும் ஒருத்தங்க வீட்டுல சாப்பிட்றாங்க. சாப்பிடக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்ப இவங்க போறாங்க. இப்ப இயேசுவோடும் அவருடைய சீசரோடும் அநேக பாவிகளும் ஆயக்காரரும் சாப்பிட உட்கார்ந்துருந்தாங்களாம். பந்தியில இருந்தார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இதையும் பரிசேயர் பாக்குறாங்க. பரிசேயர் பார்த்து ஏசப்பாட்ட நேரடியா கேட்காம, ஏன் ஆண்டவரே நீங்க எப்படி பண்றீங்க, இவன் உங்க கூட உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் பாவி ஆயக்காரன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஏசப்பாட்ட நேரடியா கேட்காம சீசர்கள்ட்ட கேட்கறாங்க. சீசர்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, உங்க போதகர் பண்ணுகிறது நியாயமா? இப்படி பாவிகளோடும் ஆயக்காரரோடும் உட்கார்ந்துருக்காரே அப்படின்னு கேக்குறாங்க. இது ஏசப்பா காதுல விழுந்துட்டு உடனே ஏசப்பா அந்த பரிசேயர்களை பார்த்து கேக்குறாரு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமா இருக்கிறவங்களுக்கு தேவையே இல்லை.
நான் பாவிகளை மனம் திரும்புதலுக்கு நான் அழைக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பரிசேயரை பார்த்து ஒண்ணு சொல்றாரு, நான் பலியை விட இரக்கத்தை விரும்புகிறேன். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு போய் படிச்சுட்டு வா, படிச்சுட்டு வந்துகிட்டு என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி விடுறாரு. அன்னைக்கு என்ன நடந்திருக்கும் நம்ம யோசித்து பார்ப்போம். இயேசு ஒரு வீட்டுல பந்தியில இருக்காரு. ஏசப்பா கூட அவர்கள் பாவி என்று சொன்ன மனிதர்கள், வரி வசூல் பண்றவங்க, ஆயக்காரர்கள் உட்கார்ந்திருக்காங்க. பிரசன்னர் அங்கே அமர்ந்திருக்கிறார். அப்ப என்ன நடந்திருக்கிறோம்? அந்த தேவ பிரசன்னத்தின் மிகுதியினால அன்னைக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு அங்க நடந்திருக்கும். அவரை பார்த்த உடனே இவர்கள் பாவி என்று சொன்ன மனிதர்கள்லாம் ஏசப்பாட்ட, ஏசப்பா நான் இனி நல்லா வாழ்ந்துருவேன் ஏசப்பா, நான் இனி பாவம் செய்ய மாட்டேன் ஏசப்பா அப்படின்னு அவருடைய வார்த்தையை கேட்டு அவங்க மனம் திரும்பி இருப்பாங்க. ஏசப்பா கேட்டிருப்பாரு, நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு நிச்சயமா கேட்டிருப்பாரு. அவர் பேச பேச இவருடைய இருதயத்துல ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும், ஒரு பெரிய விடுதலை அந்த நாள்ல அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஆயக்காரர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஆயக்காரன் சகேயு சொன்னான் ஏசப்பாட்ட, ஆண்டவரே நான் யாரிடத்திலாவது அநியாயமா நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா நான் நாளத்தனையாய் நான் திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அன்றைக்கு இயேசுவோடு கூட பந்தியில் அமர்ந்த ஆயக்காரர்களும் நிச்சயமா சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஆண்டவரே நான் இனி யாருக்கிட்டையும் அதிகமா நான் வட்டி வசூல் பண்ண மாட்டேன் ஆண்டவரே, நான் இனி ஒழுங்கா வாழ்வேன் ஆண்டவரே. ஏன்னா அங்கே அமர்ந்திருந்தவர் தேவன், தேவ பிரசனம் அந்த இடத்துல அப்படியே நிலவும். அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ஒரு மகத்தான ரட்சிப்பு அந்த நாள்ல கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஒரு பெரிய மனம் திரும்புதலுக்குள்ள அங்க இருந்தவங்க எல்லாம் வந்திருப்பாங்க. அப்ப நிச்சயமா ஏசப்பாவுக்கு தெரியும், நியாயம் நீதியை விட இந்த நாள்ல ரட்சிப்பும் மனம் திரும்புதலும் ரொம்ப அவசியம். ஏன்னா தன்னுடைய ஜனங்களை அதிகமாய் நேசித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றை விட மனிதன் மேல ரொம்ப அன்பு செலுத்தினதுனாலதான் அவர் என்ன செய்தாரு, பரலோக மேன்மையை திறந்து இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார், நம்மோடு அமர்ந்தார், நம்மை போல வாழ்ந்தார், நமக்காக இரத்தம் சிந்தினார், நமக்காக மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். இன்று நமக்குள் மகிமையின் நம்பிக்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எந்த நீதியையும் எந்த நியாயத்தையும் பார்க்கிறதே இல்லை. அவருடைய நீதி எல்லாம் சிந்தப்பட்ட ரத்தம் தான். அவர் எந்த குற்றத்தையும் குறையையும் கண்டுபிடிக்கிறதே கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதுல உண்மை உள்ள தேவன். மகத்தான ரட்சிப்பை நமக்கு அளித்தது மாத்திரம் இல்ல, நம்ம சந்ததிக்கு சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தர். அது மாத்திரம் இல்ல, நம்மிடத்துல முந்தி வந்து அன்பு செலுத்தினவர், நம்ம மேல மிகுந்த இரக்கமுடையவர். அதனாலதான் தேவாதி தேவன் அந்த மகத்தான ராஜா இறங்கி வந்து இந்த பூமியில என்ன செய்யணுமோ அதை செய்து முடித்தாரு. இன்னைக்கு சில காரியங்களை நீங்க பார்க்கும்போது நீங்க மற்றவர்கள் மேல குற்றம் கண்டுபிடிக்கிறீங்களா?
அல்லது குறை கண்டு பிடிக்கிறீங்களா? அல்லது அவர்கள் மேல உங்களுக்கு இரக்கம் வருகிறதா? இதுதான் இன்னைக்கு இந்த நாள்ல ஆவியானவர் நம்மகிட்ட கேட்கிறாரு. நான் பலியை காட்டிலும் நான் இரக்கத்தை விரும்புகிறேன். என் பிள்ளையாகிய நீ எப்படி இருக்கிற? எல்லாவற்றை விட நீ என்னை நேசிப்பது உண்மை என்றால், எல்லாவற்றை விட நீ என்ன செய்யணும் அப்படின்னா, நீ முந்தி மற்றவர்களிடத்துல அன்பு செலுத்தி பழகணும், நீ இரக்கமுடையவனாய் இருக்கணும். அதை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். இப்ப என்ன ஒரு காரியத்தை பார்க்க போறோம்? லூக்கா 10வது அதிகாரம். இந்த 3 சம்பவங்கள்லயும் பலியை காட்டிலும் இரக்கத்தை விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன கருத்தை கர்த்தர் அங்க எடுத்துக்காட்டா சொல்லி வச்சிருக்கிறார். இந்த லூக்கா 10வது அதிகாரத்துல ஒரு நியாயசாஸ்திரி, அவன் தன்னை நீதிமான் என்று காண்பிக்க மனதாய் இருந்தானா. இயேசுவை பார்த்து கேட்கிறான், எனக்கு பிறன் யார் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறான். அப்ப ஏசப்பா ஒரு சம்பவத்தை சொல்றாரு. அங்க எருசலேம்ல இருந்து எரிகோவுக்கு ஒரு மனிதன் பயணப்படுறான். அந்த காலத்துல அந்த எருசலேம்ல இருந்து எரிகோவுக்கு போனோம் அப்படின்னா ஒரு வனாந்திரத்தை கடந்துதான் போகணுமா. அந்த வனாந்திரத்துல நிறைய கள்ளர்கள் இருப்பாங்களாம். இப்ப அந்த எருசலேம்ல இருந்து எரிகோவை நோக்கி பயணப்பட்ட அந்த மனிதனை கள்ளர்கள் பிடிச்சிட்டாங்க. அவன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, நல்லா அடிச்சிட்டாங்க. அடிச்சு அவனை குற்றுயிரும் கொலையுயிருமா போட்டுக்கிட்டு அவங்க ஓடிட்டாங்க. இப்ப அந்த மனிதன், அந்த பிரயாணப்பட்ட அந்த மனிதன் அரைகுறை உயிர்ல அவன் ரோட்டோரத்துல கிடக்குறான், அந்த வனாந்திரத்துல கிடக்குறான். அப்ப அந்த வழியா ஒரு ஆசாரியன் வந்தானாம். அந்த ஆசாரியன் வந்துகிட்டு என்ன செய்தானா அப்படின்னா, எனக்கு பலி செலுத்துவதற்கு நேரமாயிற்று, சர்ச்சைக்கு நேரமாயிற்று, எனக்காக ஜனங்கள் காத்திருப்பாங்க அப்படின்னு மனதுல நினைச்சிட்டு அவன் அந்த மனுஷனை கண்டும் காணாம வேற பக்கமா ஒதுங்கி போயிட்டான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இப்ப அதுக்கு அடுத்து ஒரு லேவியன் வரான். லேவியன் யாரு? ஊழியக்காரன். அப்ப அவனும் என்ன பண்ணானா அப்படின்னா, இது நம்முடைய வேலையே இல்லை, நமக்கு நிறைய வேலை இருக்கு, நமக்கு ஜனங்களுக்கு போதகம் பண்ற வேலைலாம் இருக்கு, ஆலயத்துல நம்ம பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனும் விலகி சென்றான் அப்படின்னு ஏசப்பா சொல்லிக்கிட்டு, மூணாவது ஒரு சமாரியன் வரான். அந்த சமாரியன் என்ன பண்ணானா அப்படின்னா, அவன் விலகி போகலையா, அவன் தன்னுடைய வாகனத்தை விட்டு இறங்குனானா, இறங்கி அந்த மனிதனுடைய காயத்தை தொடைத்தானா, திராட்சரசத்தையும் எண்ணெயையும் அவனுடைய காயத்துல வைத்தானா. திரும்ப தன்னுடைய சொந்த வாகனத்துல அவனை ஏத்திக்கிட்டு எங்க போனானா அப்படின்னா, சத்திரத்துக்கு போய் அங்க உள்ளவங்ககிட்ட அந்த மனிதனை கொடுத்து, நீங்க இவனை பாத்துக்கிடுங்க அப்படின்னு பணமும் கொடுத்து, இன்னும் பணம் தேவைப்பட்டா நான் திரும்பி வரும்போது நான் தாரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் என்ன பண்ணானா அப்படின்னா தன் வழியே போனான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப ஏசப்பா அந்த நியாய சாஸ்திரியை பார்த்து கேட்கிறாரு, இதுல அந்த காயப்பட்டு குற்றுயிராய் கிடந்த மனிதனுக்கு பிறன் யார், உதவி செய்தவன் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த நியாய சாஸ்திரி சொல்றான், இவனுக்கு உதவி செய்த அந்த சமாரியன் தான் அவனுக்கு பிறன் அப்படின்னு சொன்னானாம். உடனே ஏசப்பா சொல்றாரு, நீயும் இப்படியே போய் இரக்கம் செய் அப்படின்னு சொன்னாராம். அந்த நியாயசாஸ்திரி என்ன சொல்றான், அவனுக்கு இரக்கம் செய்தவன் தான் அவனோட பிறன் அப்படின்னு சொல்றான். ஏசப்பா சொல்றாரு, நீயும் போய் அந்தபடியே செய். பலியை பார்க்கிலும் இரக்கத்தை விரும்புகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆசாரியன் வேகமா போயிட்டான், ஏன்னா அவனுக்கு பலியிடுறது முக்கியம். லேவியன் வேகமா விலகி போயிட்டான், ஏன்னா ஆலயத்தின் காரியங்களை செய்யறது அவனுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு சமாரியன் வந்தான். அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவனுடைய இருதயத்துல இருந்த இரக்கம் வெளிப்பட்டுச்சு. அவன் குற்றுயிராய் கிடந்த அந்த மனிதனுக்கு இரக்கத்தை காண்பித்தான். அந்த மனிதனை அவன் திரும்பவும் வாழ்வதற்கு அந்த சமாரியன் உதவி செய்தவனாய் இருந்தான். இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, எதை காட்டிலும் நான் மனிதனை நான் ரொம்ப நேசிக்கிறேன். என் சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட நீங்களும் அதையே நீங்க செய்யுங்க. என் சாயலையும் என் ரூபத்தையும் நீங்க வெளிப்படுத்துங்க. நான் என்ன செய்தனோ அதையே நீங்க செய்யுங்க. சட்ட திட்டங்களை விட, நீதி நியாயங்களை விட, பலியை விட, ரொம்ப நேரம் உட்கார்ந்து பைபிள் வாசித்து ஜெபிப்பதை விட, அநேக காரியங்களை நான் கர்த்தருக்காக செய்து கொண்டிருக்கிறேன், நான் செய்து முடிக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுகிறதை விட, உன் இருதயத்திலிருந்து அன்பு வெளிப்படட்டும், உன் இருதயத்துல இருந்து இரக்கம் வெளிப்படட்டும், நான் இரக்கத்தை விரும்புகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். நம்ம மத்தேயு 5வது அதிகாரத்துல நம்ம வாசித்தோம் அப்படின்னா, இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கம் கிடைக்குமா? ஏன்னா இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்களாம், அவர்களுக்கு இரக்கம் கிடைக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம அப்படியே லூக்கா 6வது அதிகாரத்துல நம்ம படிச்சோம் அப்படின்னா, உங்கள் பிதா இரக்கம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள். லூக்கா 6:36. இதனால அவருக்கு பிரியமானதை செய்ய நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நானும் மற்றவர்களிடம் அன்பு செலுத்தணும், நானும் பிறரை நேசிக்கணும், நானும் ஆண்டவரே உங்க சாயலை நான் வெளிப்படுத்தணும். நீங்க இரக்கம் உள்ள பிதா, நீங்க முந்தி வந்து அன்பு செலுத்தினவர், நீங்க இறங்கி இந்த பூமிக்கு எங்க மேல இரக்கம் வைத்ததுனால இந்த பூமிக்கு இறங்கி வந்தீங்க. நான் யாரையும் குற்றப்படுத்தாம, யாருக்கிட்டையும் குறைய கண்டுபிடிக்காம, இது நியாயமா இது நீதியா அப்படின்னு நான் கேட்காம, என்னை நேசித்தவர் அவனையும் நேசிக்கிறார், என்ன தூக்கி விட்டவர் அவனையும் தூக்கி விடுகிறார் அப்படின்னு சொல்லி என்னால முடிந்த இரக்கத்தை நான் காட்டுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆவியானவரே அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமா அவருடைய சாயல் உங்ககிட்ட இருந்து வெளிப்படும். நம்ம ஜெபிப்போம். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நல்லவரே, நாங்க உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. கிருபையும் மிகுந்த இரக்கமும் உடைய தேவன் நீங்க. நன்றிப்பா. நியாய தீர்ப்புக்கு முன்பதாக இரக்கம் மேன்மை பாராட்டுமா, அந்த இரக்கத்தை எங்க இருதயத்துல நீங்க வைக்கணும்னு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி, நன்றி. நாங்க உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றிப்பா. உங்க சாயலை வெளிப்படுத்துகிறவர்களாய் நீங்க எங்களை மாற்றுங்க. எங்க சிந்தனையில, எங்க எண்ணத்துல, எங்க இருதயத்துல, எங்க செயல்கள்ல நீங்க இரக்கத்தை வைங்கப்பா. நன்றிப்பா. மற்றவர்களை கை தூக்கி விட, மற்றவர்களை ஆற்றி தேற்ற, மற்றவர்களுக்கு உதவி செய்ய இந்த இரக்கம் எங்களுக்கு பெரிய உதவியாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா. நீங்க விரும்புகிற இரக்கத்தை எங்க வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு தேவையான கிருபை ஆண்டவரே இந்த நேரத்துல எங்க மேல, எங்க குடும்பத்தின் மேல, எங்க சந்ததியின் மேல வைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. கண்டும் காணாமலும் போகாதபடி ஆண்டவரே, பக்கமா விலகி போகாதபடி ஆண்டவரே, ஏற்ற நேரத்துல உதவி செய்கிற அந்த கிருபையினால நிரப்பணும்னு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. நன்றிப்பா. வார்த்தையினால மாத்திரம் இல்ல, செய்கையினாலும் உதவி செய்கிறவர்களாய் நீங்க எங்களை மாற்றணும்னு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. எங்களுக்கு இறங்கின தேவ கிருபையினால நாங்க மற்றவர்களுக்கும் இரக்கத்தை காண்பிக்கிறவர்களாய் எங்களை நீங்க மாற்றுங்க ஆவியானவரே. நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நேரத்துல எங்க கூட இணைந்து வார்த்தையை கேட்ட அத்தனை பேரையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம். ஸ்வீட்டாவை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். பிரபாவை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். அஜீஸ் பிரதரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். சந்தானராஜி பாஸ்டரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிற கர்த்தர், அவர் சதா காலமும் கிருபை செய்கிறவர். உங்க பிள்ளைகளை அவர் உயர்த்துவார். உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளை அவர் உயர்த்துவார். உங்க சந்ததியை அவர் உயர்த்துவார். உங்க சந்ததியில அவர் வைத்த சித்தமும் திட்டமும் பிசகாது, தவறாது. கர்த்தர் உங்களை எதற்கெல்லாம் அழைத்தாரோ அந்த அழைப்பை நிறைவேற்றுகிற உண்மையுள்ள தேவன் அவர் நிச்சயமா உங்க சந்ததியோடு இருக்கிறார் அப்படிங்கிற நல்ல வார்த்தைய இந்த நேரத்துல நாங்க உங்களை பார்த்து சொல்றோம். நன்றிப்பா. நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்களா? நீங்க விரும்புகிற இரக்கத்தை என் வாழ்க்கையில தாங்க. நன்றிப்பா, நன்றிப்பா. பிறருடைய காயத்தை ஆற்றுகிற வார்த்தை என் வாயிலிருந்து வெளியே வரட்டும் ஆண்டவரே.
பிறரை தூக்கி விடுகிற உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை என் வாயில வைங்க ஆவியானவரே அப்படின்னு நீங்க கேட்பீங்களா? மற்றவர்களை மனதொடிய பண்ணுகிற வார்த்தையை நான் பேசக்கூடாதுப்பா. அப்படி நான் பேசாம இருக்கணும் அப்படின்னா என் இருதயத்துல இரக்கம் பொங்கி வழியணும்ப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்டுகிற கர்த்தர் அவர் மிகுந்த இரக்கமுடைய தேவன். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் நீங்க விரும்புகிற இரக்கத்துக்குள்ள எங்களை நடத்தி செல்லணும் அப்படின்னு நாங்க ஜெபிக்கிறோம். நன்றிப்பா. உன் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாள்ல யாரெல்லாம் நான் இரக்கமா இருக்கணும் அப்படின்னு கேட்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் இரக்கம் செயல்படும், அத்தனை பேருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க உண்மை உள்ள தேவன் அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்துல எங்களோடு இணைகிற அத்தனை குடும்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும்ப்பா. ஆவியானவர் அசைவாடுங்க, குறைவுகள் நிறைவாய் மாறட்டும், பலவீனங்கள் எல்லாம் மறையட்டும். ஆண்டவரே, செழிப்புக்குள்ள, சமாதானத்துக்குள்ள, சந்தோஷத்துக்குள்ள உங்க பிள்ளைகளை நடத்தணும்னு நாங்க கேட்கிறோம்ப்பா. எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் நாங்க உமக்கு செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்துகிறோம். நன்றிப்பா. அப்படியே மகிமை எங்களை மூடிக்கொள்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.